வணக்கம். படித்ததில் பிடித்தது லைப்ரரி பார்ட் 5. லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய ஃப்ரெண்டை காப்பாற்ற போக ஆகாஷோட கைகள் உடல் மேலே அந்த நெருப்பு கைகளோட விரல்கள் அப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. அவன் மேலே ஏதோ ஒரு எரிச்சல், அதை டக்குன்னு பார்க்கும்போது அந்த கைகள் எரிய ஆரம்பிக்குது. அன்றைக்கி ஆக்சுவலாக அவனோட என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான் அப்படின்னா, ஒரு டிஷர்ட்டும் அது மேலே ஒரு கோட்டும் போட்டிருந்தான். சுதாரிச்சு அவனுடைய ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் ஜெகதீஷும் ராகுலும் என்ன பண்ணிட்டாங்க, அவனுடைய கோட்டை உருகி தூரமாக போடுறாங்க. போட்ட வேகத்துக்கு அது அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆகிடுது. 4 ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே திகைச்சு போய், இப்போ தான் மணி 10 ஆகுது, இன்னும் காலையில் 6 மணி வரைக்கும் இங்கே இருக்கணுமேனு அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் என்ன நடக்குது அப்படின்னா, ஆகாஷோட அண்ணன் அரவிந்த் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவனுக்கு அவனுடைய ஃப்ரெண்டுட்டேருந்து கால் வருது. என்ன, நான் சொன்ன மாதிரி போய் கமிஷனரை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அரவிந்தோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னா, கமிஷனர் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் வந்து அரவிந்தோட ஃப்ரெண்டு. பார்த்துட்டேன்டா, கமிஷனரும் ஏட்டையாவும் கிளம்பி அந்த ஊருக்கு வெளியில் இருக்கிற லைப்ரரிக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். நீ தைரியமாக இருடா, அவர் போயிட்டார்ல, நிச்சயமாக உன் தம்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட என்ன சொல்கிறான், நானும் கிளம்பி வந்திருப்பேன்டா அரவிந்த், என்னுடைய ஒய்ஃபுக்கு நாளைக்கு டெலிவரி டேட், அதனால தான் எனக்கு வந்து உன் கூட இருக்க முடியல, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். பரவாயில்லடா, நான் பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் அந்த லைப்ரரியை பற்றி அப்படின்னு கேட்குறான். நீ அந்த லைப்ரரியை பற்றி அதனுடைய பின்புலத்தை பற்றிலாம் நீ யோசிக்க வேண்டாம், இப்போதைக்கு உன் தம்பிங்கெல்லாம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட மட்டும் நீ இரு, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதை கேட்ட அரவிந்த், எப்படிரா தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே மாட்டிகிட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி பயப்படாமல் இருக்க முடியுன்றதுக்கு அரவிந்த், மேபி அவங்க லைப்ரரியிலேருந்து வெளியில் வந்து வேறு எங்கேயாவது கூட மாட்டிருக்கலாம், அது ஒரு மாதிரியான லைப்ரரின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இருந்தாலும் நம்ம வந்துட்டு பாசிட்டிவாக நினைப்போம் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். இந்த நேரத்தில் கமிஷனரும் ஏட்டையாவும் அந்த லைப்ரரியை ரீச் பண்ணிடுறாங்க. நல்ல நெருக்கமான மரங்கள் சூழ்ந்து இருக்குது. உள்ளே போனால் நல்ல ஒரு அழகான தோற்றத்தோடவே இருக்குது. பட் அந்த இரவு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள் ரொம்ப நெருக்கமாக அவங்களுக்கு அந்த பாதை வந்து சரியாக புலப்படலை. அப்போ தான் வந்து ஏட்டையா சொல்கிறார், அந்த சைடு ஒரு வீடு இருக்குது பாருங்கள் தம்பி, அங்கே தான் வாட்ச்மேன் இருப்பார், நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னோடனே கலெக்டர் கேட்குறாரு, சாரி கமிஷனர் கேட்குறாரு, நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்களா, உங்களுக்கு அங்கே வாட்ச்மேன் இருப்பார் அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரியுமானதுக்கு, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சு, அப்போ நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு கமிஷனர்கிட்டே ஏட்டையா சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. வாட்ச்மேன் இருக்கிறாரு. இவங்க போய் விசாரிக்கிறாங்க. அவரால் தெளிவாக பதில் சொல்ல முடியல, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்கிறாரு. உடனே ஏட்டையா வந்து அவரை நல்லா உலுக்கி விட்டு, இங்கே பாரு போலீஸ் எல்லாருமே வந்திருக்கோம், நீ என்னென்ன இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாரு. அவர் அப்படியே கண்ணை அப்படியே முழிச்சு பார்த்துட்டு, நீங்கள் யார், என்ன வேணும் அப்படின்னோடனே கமிஷனர் அவருடைய சட்டையை பிடிச்சி, இப்படி தான் டியூட்டி நேரத்தில் குடிச்சிட்டு உள்ள ஆளுங்களை வச்சு பூட்டிடுவியா லைப்ரரியை அப்படின்னோடனே அவர் உடனே, தள்ளாடிக்கிட்டே, இல்லையா நான் லைப்ரரியை எப்பவுமே பூட்ட மாட்டேன், 6 மணி ஆனால் அதுவே பூட்டிக்கும் அப்படின்னோடனே, சரி இப்போ அதை எப்படி திறக்கிறது சொல்லு, உள்ளே நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எதுவுமே பண்ண முடியாது, 6 மணி ஆனால் தானாக க்ளோஸ் ஆகிடும், அதே போல் காலையில் 6 மணிக்கு அதுவாக திறந்துடும் அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் சொல்கிறாரு. கமிஷனர் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் டென்ஷன் ஆகுறாரு. ஏட்டையா அதை புரிஞ்சுக்கிட்டு வாட்ச்மேன் கிட்ட, சொல்லு உனக்கு இத்தனை நாளாக இருக்கிற இந்த லைப்ரரி பற்றி தெரியாதா, எத்தனை வாசல் இருக்குது என்னன்னு சொல்லு, உள்ளே இருக்கவங்களை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த வாட்ச்மேன், இங்கே உள்ளே மாட்டினவங்க வெளியில் வந்துதான் சரித்திரமே கிடையாது, பரம்பரை பரம்பரையாக இங்கே தான் நாங்கள் வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், அதனால எனக்கு நல்லா தெரியும், உள்ளே போனவங்க பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உட்காந்து அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட வந்து தெளிவாக பேசுகிறாங்க. இந்த அரண்மனையை பற்றின, சாரி லைப்ரரினை பற்றிய எல்லா டீட்டெயில்ஸையும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது, இந்த மாதிரி இங்கே 9 வாயில் இருக்குது, ஒன்று ஒன்றையாக க்ளோஸ் பண்ணி இப்போது என் மெயின் என்ட்ரன்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது, அது வழியாக மட்டும்தான் நீங்கள் அங்கே போக முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரே ஒரு கண்ணாடி கதவு மட்டும் கரெக்டாக 11 மணிக்கு ஓப்பன் ஆகும், ஒரு சில நிமிடங்கள் மட்டும் அது ஓப்பனில் இருக்கும், அப்போ நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் நீங்களும் உள்ளே மாட்டிட்டிங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது, அது ஒரு சில வினாடிகள் நிமிடங்களில் அது மறுபடியும் அந்த கதவு வந்து க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாரு. உடனே ஏட்டையாவும் கமிஷனரும் வேறு என்னென்ன பாதைகள் இருக்குது அப்படின்னு சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா, லைப்ரரிக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்க அந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே தகைச்சு போய் உட்காந்துருக்குறாங்க. நேரத்தை எப்படி போக்குறது, எப்படி எப்போ காலையில் 6 மணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் ஆகாஷ் வந்துட்டு, சாரிடா நான் இந்த லைப்ரரி பற்றி தெரிஞ்சும் உங்கள் 3 பேரையும் கூப்பிட்டுருக்கக்கூடாது, இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின லைப்ரரி, அப்போ இருந்த ஒரு பிரிட்டிஷ்காரர் ஒரு பெண்ணை வந்து ரொம்ப விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டார், ஊரையே எதிர்த்து. அந்த பெண்ணுக்காக இந்த அரண்மனையை வந்து பரிசளிக்கிறதுக்காக தான் இந்த அரண்மனையை கட்டினாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகள். ஒரு நாள் பார்த்தா அந்த பெண் வந்து காணாமல் போயிடுறாங்க. அது எதனால் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. சில பேர் அந்த பெண்ணை பற்றி தவறாக சொன்னாங்க, ஆனால் அந்த பிரிட்டிஷ்காரர் அதை ஒத்துக்கல. அப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வாயிலாக க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கடைசியில் இப்போ ஒரு வாயில் மட்டும் திறந்திருக்கு அப்படின்னோடனே ஜெகதீஷும் சந்திரிகாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு, ஆகாஷ் நிறுத்து நிறுத்து, நீ நாங்கள் போய் ஒரு கதை புக்கு டைரி மாதிரி இருந்துச்சு அதை எடுத்து படித்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த புக்லேயும் இதே கதை தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை ஆகாஷ், அந்த புக்கு எங்கே எடுங்க, திருப்பி நம்ம என்ன இருக்குது அந்த புக்கில், எப்படி எந்த பக்கம்லாம் வெளியில் போகலாம் பார்க்கலாம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் கமிஷனரும் ஏட்டையாவும் அந்த குடிகார வாட்ச்மேன் கிட்ட என்னென்ன நியூஸ் கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக ஓகே நம்ம 11 மணிக்கு வெயிட் பண்ணுவோம், அந்த கண்ணாடி கதவு திறக்கும் போது வெளியில் போகலாம், அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவு கிட்ட காத்துட்டு இருக்கிறாங்க. ஏட்டையா வந்து உள்ளே வர தயங்குறாரு. ஆனால் வந்து கமிஷனர் வந்து கதவு திறந்த வேகத்துக்கு டக்குன்னு உள்ளே போகிறாரு. ஒரு அந்த போய் ஒரு அடி கால் வைக்கிற செகண்டுக்கு அவர் கழுத்தில் சுருக்குன்னு ஏதோ கடிக்குது. அதை தட்டி விடுற நேரத்துக்கு அவருடைய ஃபோனும் அடிக்குது. அவருடைய தங்கை கணவர் கூப்பிடுறார், அதாவது அரவிந்தோட ஃப்ரெண்டு. இந்த மாதிரி கூப்பிட்டு தங்கச்சி வந்து உங்கள் தங்கச்சி வந்து மாடியிலேருந்து விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு பிளட்டு தேவைப்படுது, இதில் அவங்களுக்கு டெலிவரி பெயினும் வந்துருச்சு அப்படின்னோடனே கமிஷனர் அபிநந்தனுக்கு வந்து அப்படியே தலை ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுது. டக்குன்னு அந்த டோர் வழியாக வெளியில் வந்துடுறாரு. தன்னுடைய தங்கையை எப்படியாவது காப்பாற்றணும், அந்த பதட்டம் அந்த நேரத்தில் அவருக்கு வந்துடுது. வந்த உடனே ஏட்டையா என்னாச்சு என்னாச்சு, ஏன் போன வேகத்துக்கு வெளியில் வரீங்க, எதுவும் பயந்துட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி என்னுடைய தங்கைக்கு ஆயிடுச்சு, வா உடனே போகலாம், என்னுடைய தங்கை கணவர்கிட்டேருந்து ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டே போகிறாங்க. அபிநந்தன் கமிஷனர் ரொம்ப படபடன்னு இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு எஸ்ஐ வசந்த்ன்னு நான் உங்களுக்கு கதையோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து வர சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இன்ஸ்பெக்டரும் வராரு. வரும்போது அரவிந்த் வாசல் நிற்கவும் அவரையும் கூப்பிட்டுக்கிறார். கமிஷனரும் ஏட்டையாவும் வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ ஏட்டையா சொல்கிறாரு, ஐயா நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, ஒரு 2 நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க, அங்கே ஒரு டீ கடை இருக்குது, ஒரு 2 நிமிஷம் டீ குடிச்சிட்டு உங்களை பதட்டத்தை தணிச்சிட்டு நீங்கள் வண்டி எடுங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு அரவிந்த் சொல்கிறாரு. பிளட்டு தேவைன்னு சொன்னாங்க, ஆனால் நான் எந்த ஹாஸ்பிட்டல்னு மறந்துட்டேன், அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு நினப்பில்லை, பதட்டத்தில் எனக்கு புரியல அப்படின்னு. ஓகே நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஃபேமிலியில் வேறு யாருக்காவது கூப்பிட்டு எந்த ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஏட்டையா கமிஷனர் அப்படியே சமாதானப்படுத்துகிறார். அப்போ அந்த டீ கடைக்காரர்கிட்ட போயிட்டு 2 டீ கொடுங்க அப்படின்னு ஏட்டையா கேட்குறாரு. அது போலீஸ் வண்டி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு நிமிஷம்யா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நல்லா சூடாக டீ கொண்டு வந்து கொடுக்குறார். அப்புறம் ஏட்டையா வந்துட்டு, தம்பி நானும் வேணா உங்கள் கூட வரட்டுமானதுக்கு, வேண்டாம் லேட் ஆகுது, நீங்கள் போங்க, நான் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன் அப்படின்னு கமிஷனர் சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுறார். ஏட்டையா போயிடுறாரு. இவர் டீயை 2 சிப் தான் குடிக்கிறார். குடிச்சிட்டு ஒருவேளை ஏட்டையா நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்குமோ, இந்த தனியாக இந்த இருட்டு சூழல் நம்மளை ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றதுக்காக திரும்புகிறாரு. நடந்து போயிட்டு இருந்த ஏட்டையா மேலே ஒரு லாரி வந்து இடித்து தள்ளிட்டு போயிடுது. உடனே ஓடி போய் பார்த்தா அப்படியே அந்த ஏட்டையாவுடைய முகம் வந்து ரொம்ப கோரமாக இருக்குது. அதை வந்து கமிஷனரால் பார்க்கவே முடியல. அந்த டீ கடைக்காரர் ஓடி வராரு. என்னையா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே சொல்கிறார், இந்த லைப்ரரிக்கு போயிட்டு இப்படி வரோம் அப்படின்னோடனே, ஐயோ இந்த நேரத்தில் அங்கே போவீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கும் பொழுதே ஒரு மின்னல் தாக்கி அந்த டீ கடைக்காரரும் இறந்துடுறாரு. அவர் இறக்க போகிற அந்த கடைசி செகண்ட் நீயும் இறந்துருவ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இறந்துடுறாரு. அவர் கீழே விழுந்து இறக்குறதுக்கும் வசந்தும், அதாவது இன்ஸ்பெக்டர் வசந்தும் அரவிந்தும் அங்கே வர கரெக்டாக இருக்குது.
கமிஷனர் நடந்ததெல்லாம் சொல்லவும் இன்ஸ்பெக்டருக்கு எதுவும் புரியல. இப்படி பார்க்குறாரு, ஐயா உங்களுக்கு எதுவும் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு, தண்ணி குடிக்கிறீங்களா அப்படின்னு. இல்லை அங்கே பாரு, அந்த ரெண்டு பாடியும் முதல்ல நம்ம இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு தான் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இங்கே பக்கத்தில் டீ கடையும் இல்லை, அதே போல் இங்கே நம்ம ஏட்டையாவுடைய பாடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. கமிஷனர் சுற்றி முற்றி பார்த்தா அதே மாதிரி இல்லை, ஆனால் டீ கடை இருந்துச்சுன்னு சொன்னவர் வேகமாக அவருடைய வண்டிகிட்ட போயிட்டு அரவிந்தையும் வசந்த் இன்ஸ்பெக்டரையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் டீ அவர் எனக்கு போட்டு கொடுத்தது இன்னும் சூடு கூட இருக்குது பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை வாங்கின இன்ஸ்பெக்டர் வசந்த் பார்க்குறாரு. சூடாக அந்த கிளாஸ் டம்ளரில் டீ இருக்குது. அப்படியே ரொம்ப அதிர்ச்சியாக அரவிந்த், இன்ஸ்பெக்டர், கமிஷனர் 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. தொடரும். நன்றி.